ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இந்த தடவை பொங்கலுக்கு எங்கள் வீட்டிலையே மஞ்சள் கிழங்கு நான் போன வருஷம் வாங்கி அந்த வாங்கின மஞ்சள் கிழங்குலேருந்து ஒரு பீஸ் வந்து எடுத்து நட்டு வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் வந்து நாங்கள் எடுத்து இந்த தடவை பொங்கல் கொண்டாட போகிறோம். சரி, அது பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்கள் வீட்டு மஞ்சள் வந்து நாங்கள் எடுத்து பண்ணுறது. அதனால் அதை வந்து எடுக்கிறதையும் வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ஒரு சின்ன தொட்டியில் கூட இருந்ததுன்னா இந்த வருஷம் நீங்கள் வாங்கின மஞ்சள்லேருந்து ஒரு சின்ன பீஸ் எடுத்து இந்த மாதிரி ஏதோ தொட்டி இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்லேயே நட்ட வைங்க. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு உங்கள் கையால் உங்கள் வீட்டிலேருந்து அறுவடை பண்ண மஞ்சளை வச்சு பண்ணுங்கள். அது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குங்கிறத அதை நீங்கள் செஞ்சு பார்த்தா தான் தெரியும். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பாருங்கள், எங்கள் வீட்டில் சின்ன பீஸ்னாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் இது பண்ணுறதுங்கிறது ஒரு தனி ஸ்பெஷல் தான். எனக்கு அது இது பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த சந்தோஷத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த வருஷம் இந்த மாதிரி நட்டை வச்சுருங்க ஒரு சின்ன தொட்டியில். அது அடுத்த வருஷம் பொங்கலுக்கு உங்களுக்கு யூஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்த
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் யார் யார் செஞ்சீங்கன்னு. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம்பாங்க. அதே மாதிரி என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸு நீங்களும் இதை வந்து செஞ்சு பார்க்கணுன்னு எனக்கு ஆசை இருக்குது. எத்தனை பேர் செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் வீட்டில் மஞ்சளை வந்து நான் எடுத்து கழுவி அதை ப்ராசஸ் பண்ணி அந்த இது வீடியோ பாருங்கள். இந்த மஞ்சள் கிழங்கு ஃபுல்லாக எங்கள் வீட்டிலேருந்து வாங்கினது இல்லாமல் நாங்களே வந்து இது பண்ணது விள வச்சு அதை அறுவடை பண்ணி அதில் இந்த தடவை மஞ்சள் வந்து பொங்கலுக்கு பானையில் கட்டி இது பண்ணுறோம். நல்லா சூப்பராக ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொங்கலை பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்குது. இது மாதிரி வந்து விவசாயிகள் வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்க வந்து அவங்க வீட்டுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம ஊருக்கே அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது இன்னும் ஹாப்பியாக இருக்கும். ஸோ விவசாயிகள்லாம் நல்லா இருக்கட்டும். நம்ம வந்து மஞ்சள் வந்து கிழங்கு இப்போ வருது இந்த சீசனில், வாங்கி யூஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மஞ்சள் கிழங்கு நான் எங்கள் வீட்டில் இது பண்ணதை அறுவடை பண்ணதை வந்து இந்த தடவை பொங்கலுக்கு நான் கட்டி நாங்கள் பொங்கல் வச்சோம். எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருப்பீங்க. இந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணும்போது நான் பண்ணது லேட்டாக பண்ணேன். ஏன்னா இப்போ வந்து அந்த பொங்கல் அப்போ சீசன் சொல்லியிருக்கேன். இந்த சீசனில் வந்து மஞ்சள் கிடைக்கும். நான் போன வருஷமே ஒரு லாங் வீடியோ வந்து போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் வந்து எப்படி வாங்கி க்ளீன் பண்ணி நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலான்னு. நான் வருஷம் வருஷம் இது பண்ணுறதுனால இது இந்த வருஷமும் அதை போட்டிருக்கேன். பட் ரொம்ப லைட்டாக போட்டிருக்கேன். நான் ஏற்கனவே போட்டனால ரொம்ப திரும்பவும் அதை பற்றி சொல்ல வேணான்ட்டு லைட்டாக வாங்கினேன். இந்த வருஷமும் நான் வாங்கினேன் மஞ்சள். பட் விலை வந்து கொஞ்சம் அதிகம் தான் போன வருஷம் விட. பரவாயில்ல, பட்டு வாங்கிக்கோங்க. இந்த தடவை 40 ருபீஸ்க்கு வாங்கினோம் நாங்கள் 1 கேஜி. போன தடவை 25 ருபீஸ்க்கு வாங்கினேன். நீங்கள் போய் பாருங்கள், எங்கேயாச்சும் மார்க்கெட்டில் கிடச்சிதுன்னா வாங்கி பச்சை மஞ்சளை இது பண்ணுங்கள்.
இது வந்து பொங்கல் செஞ்சதை காமிச்சிட்டு நான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக சொல்லிகிட்ருக்கேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் இதை பற்றி தெரியும், அவேர்னஸ் இருக்கும். சில பேருக்கு அவேர்னஸ் இருக்காது. ஒவ்வொரு வீடியோவை சில பேர் பார்ப்பாங்க. ஸோ ஒவ்வொரு தடவையும் அதனால தான் சொல்கிறேன். பாருங்கள், சர்க்கரை பொங்கல்லாம் ரெடி ஆயிடுச்சு எங்கள் வீட்டில். சரியே சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் அதுக்கப்புறம் தான் இதை அப்லோட் பண்ணிக்க. எல்லாருமே கொண்டாடி இருப்பீங்க நம்புகிறேன். எல்லாருக்கும் இந்த தைத்திருநாள் நல்லபடியாக நீங்கள் நினச்சதெல்லாம் சக்ஸஸ் ஆகணும். உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். பாருங்கள், மஞ்சள் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்ததப்போ இந்த மாதிரி இருக்கும். ஒரே மண்ணும் சகதியுமாக இருக்கும். அதை வந்து ஒரு அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், 1 மணி நேரம், 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. பாருங்கள், தண்ணி விட்டு ஒரு பக்கெட்லேயோ பெரிய பாத்திரத்தில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டதுக்கப்புறம் ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து நல்லா கை வச்சு ஒவ்வொரு கிழங்கா எடுத்து தான் கழுவ வேண்டியது இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டீட்டெயில் வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன் போன பொங்கலப்போ. நீங்கள் தெரியாதவங்க வேணுங்கிறவங்க அதை பாருங்கள். அது நல்லா வியூஸ் போச்சு. ஏன்னா அது நிறைய வியூஸ் போச்சுன்னா நிறைய பேருக்கு அது தெரியலங்கிறது தான் நினைக்க தோணுது. ஸோ அதனால் எல்லோரும் பார்த்து இது மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு 2 ஹவர்ஸ் வந்து நான் ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன் இந்த வீடியோவை. 2 ஹவர்ஸ் ஊற வச்சிட்டதுக்கப்புறம் கையில் வச்சு எல்லாம் கழுவி ஒரு 4-5 தண்ணியில் கழுவணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தண்ணியில் கழுவுனா பத்தாது, ஒரு தண்ணியில் நிறைய மண் வரும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணி கழுவு கழுவ மண் அந்த அழுக்கு மண்ணெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு துணியை போட்டு வெள்ளை துணியில் நல்லா உணர்த்திருங்க. பாருங்கள் எவ்வளோ மண் அழுக்கு இருந்தது இது பண்ணுறீங்க. இந்த ஃபஸ்ட்டு இது காமிக்கிறது வந்து வேர். நான் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பிரீத்தி ஃபுட் ப்ராசஸர் வச்சுருக்கேன்னு. அது அன்னி வேணால் தான் கட் பண்ணும். ஸோ ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதில் தான் கட் பண்ணுறது. கையில் கட் பண்ணால் ரொம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு பாருங்கள், இது வந்து எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன் நான். ஃபுட் ப்ராசஸில் வந்து அப்படியே டேரெக்டாக போடக்கூடாது. பெரிய பெரிய கிழங்கா ப்ராசஸ் வந்து உடஞ்சி போயிடும், பிளேடும் உடஞ்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி போடாதீங்க. ஒரு 4-5 பெரிய பீஸு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. அந்த சின்னதாக இருக்கிறது ஓகே. அந்த வேர் பகுதி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கிறத மட்டும் கட் பண்ணுங்கள். அந்த பின்னாடி அந்த சைடு இருக்கிறது மாதிரி இருக்கிறது கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதை அப்படியே போட்டுக்கலாம். அந்த வேர் மாதிரி இருக்கிற கிழங்கு மட்டும் ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஸோ இதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபுட் பாருங்கள், அந்த பக்கம் காமிக்கிற பாருங்கள், அது ஒன்றும் கட் பண்ண தேவையில்லை, அதை அப்படியே போட்டுக்கலாம் நீங்கள். ஆனால் நிறைய கிழங்கு போடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை கட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் உங்களுக்கு வந்து பிளேடு வந்து இதாகாது, ஃபுட் ப்ராசஸரும் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இல்லைனா ஃபுட் ப்ராசஸ் டேமேஜ் ஆகிடும். இந்த மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சம் கிழங்கு நிறைய ஒட்டுக்காக போட்டுறாதீங்க, லோடு தாங்காது, உடஞ்சி போயிடும். அதனால் பார்த்து கவனமாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ரெகுலராக செய்கிறனால எனக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியுது. ஸோ அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வேராக இருக்கிற கிழங்கெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க.
கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நீங்கள் இது பண்ணிக்கங்க. பாருங்கள், அந்த பக்கம் இருக்கிறது வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். இது இல்லாமல் அது வந்து அப்படியே போடலாம். அதையும் வந்து நிறைய போடாதீங்க. இது போட்டிங்கனாலும் கொஞ்சமாக போட்டு கட் பண்ணி அதை வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் போட்டு நான் காய இது வந்து இப்போ சும்மா அதை கட் பண்ணும்போது இந்த இதில் போட்டுட்டேன் காய வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வெயிலில் காய போடுறதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் எதுவும் யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன போட்டால் ஒரு 2 நாளைக்கு வந்து அந்த மஞ்சளோட கரையெல்லாம் உங்களுக்கு இதாகிடும். அல்லது ஒரே டவல். ஆளு
ஆமை கால்ச்சி.
ஆளு சங்குஜ ஐக்கணும் ஒபே करता சுசி.
ஆமா एक
चोय चोय तत्ता लघु वत्रा इत्यारसी करता.
आमे का आलची ची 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 ची.